ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம doll task twenty four bar நடந்துட்டு இருக்குல்ல, அதை பற்றி தான் பேச போகிறோம். சும்மா பக்க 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 பக்கன்னு கத்தி கிடக்காங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தர்சிகா அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ தர்சிகா அவுட் பண்ணும்பொழுது பயங்கர பிசிக்கல் வைலன்ஸ், சும்மாலாம் கிடையாது. அடிச்சு புட்டுக்கிறானுங்க, சட்டை கிழியுது, சண்டைன்னு வந்தால் சட்டை கிளியத்தாயா செய்ய அப்படின்ற மாதிரி விஷாலோடைய சட்டையை கிழிச்சு விட்டுறாங்க. அவன் அந்த கிழிஞ்ச சட்டையை ஃபேஷனாக மடிச்சு விட்டு களத்தில் அடுத்து வந்து இறங்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா இருக்காங்கல்ல, அவங்க கையை போய் சாச்சனா கடிச்சிட்டாங்களாம். கையை கடிச்சிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நான் என்ன கடிச்சேன், நான் என்ன கடிச்சேன், நான் என்ன கடிச்சேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வேற வந்து கத்தி கிடந்துச்சு. அது கடிச்சதா இல்லையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்த வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. அது எதுவும் ஒரு உருண்டு இருக்கும் போல. உன்னை யாரோ கடிச்சிட்டா கடிச்சிட்டான்ட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அன்சிதா என்ன சட்டையை தூக்குற அப்படின்றா. நீங்கள் உள்ளே வச்சிருந்தீங்கன்னா நான் என்னக்கா பண்ணுறது அப்படிங்கிறா சாச்சனா. சட்டையெல்லாம் தூக்காதம்மா, என்னம்மா நீ அப்படிங்குது ஒரு பக்கம். இந்த சைடு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ யார் ஒரு பொம்மை எடுக்காமல் போயிட்டாங்கன்னா தர்சிகா விட்டாங்க. அது பாரு அனாதையே அந்த ரேக்கில் கிடக்கு, எடுக்க ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி. சரியா? முதல் ரவுண்ட் தர்சிகா போயிட்டாங்க. ஏற்கனவே வெளியே ராணவும் சௌந்தர்யாவும் இருக்காங்க. இப்போ ஒரு குளறுபடி நடக்குது. அதாவது அதுக்கு முன்னாடி சத்யாவுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு ஒரு கும்பல் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா ஜாக்லின் இருக்காங்களா, அவங்கள ஒரே அடி எல்போல சரியான அடி. ஆனால் அது வந்து ஆக்சுவலாக பார்ட் ஆஃப் the game தான், அது எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் ஏதோ போயிட்டு இருக்கப்ப வந்து தடுத்தா எப்பா அதிகமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். பட் இதெல்லாம் வந்து ஜாக்லின் ஃபேன்ஸ்லாம் வாங்கிட்டு ரெட் கார்டு கொடு ரெட் கார்டு கொடுன்னு இருக்காங்க. டேய் என்னடா போங்கடா, இது வந்து கேம்னா அப்படி தான் இருக்குங்க. அடிக்கடி உண்மையிலே திரும்பி மொச்சுன்னு ஒன்று வச்சாதான் ரெட் கார்டு. அது ஃப்ளோவில் தானே ஒன்று வச்சான் அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வந்து ரெட் கார்டு வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். அந்த ஃபைட் முடிஞ்சிருச்சு. அடுத்து அன்சிதா கூட, அன்சிதா பொம்மையே வைக்கல. யார் அந்த களவாணி அப்படின்னு சொல்லி பார்த்தா யார் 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 யாருன்றாங்க. சரியா? ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து நான் பவித்ரா பொம்மையை வச்சேன்றார். பவித்ராட்ட கேட்டால் நான் வந்து ரஞ்சித் பொம்மையை வச்சேங்குது. சரியா? அன்சிதா கேட்டால் நானும் வந்து பவித்ரா பொம்மைன்னு அது குழம்பிருச்சு கொஞ்சம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். சரியா? இப்போ என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்து அவர் பவித்ரா பொம்மையை தூக்கிட்டு போயிருக்காரு. அன்சிதா வந்து ரஞ்சித் பொம்மையை தூக்கிட்டு போயிருக்கு. சரியா? பவித்ரா பொம்மை வேற யாரோ தூக்கி வச்சிட்டாங்க. அதாவது நம்ம ரஞ்சித் வச்சிட்டாரு. இப்போ பவித்ரா பொம்மையை யார் வச்சா நினச்சிட்டு இருக்குன்னா பவி வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு அன்சிதா பொம்மையை தான் விட்டுருக்காங்கன்னு சொல்லி யாரோ அன்சிதா பொம்மையை தெருவில் விட்டாங்க. ஸோ அன்சிதா கேட்கும் பொழுது பவி வந்து ஐயோ நான் தான் எடுத்துகிட்டு போகலன்னு சொல்லிட்டா சோலி முடிஞ்சிடும். ஏன்னா ரஞ்சித் பவித்ரா எடுத்துகிட்டு போயிட்டாரு, அன்சிதா கரெக்டாக ரஞ்சித் பொம்மை எடுத்துகிட்டு போயிடுச்சு. சரியா? பவித்ரா பொம்மையை வச்சது யார் அப்படிங்கிறது தெரில. அன்சிதா பொம்மையை டீலில் விட்டாங்க.
சரியா? அதாவது நானே கொஞ்சம் குழம்பிட்டே இருங்க. பவித்ரா பொம்மையை நம்ம ரஞ்சித் எடுத்துகிட்டு போயிட்டார் கரெக்டாக. அன்சிதா வந்து ரஞ்சித் பொம்மை எடுத்துட்டாங்க. இப்போ அன்சிதா பொம்மை யார் எடுக்கலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ரஞ்சித் அவர் பொம்மையை நீங்கள் வச்சிட்டிங்களா? ஏன்னா ஒரு பொம்மை டேலி ஆகலைல்ல, அப்போ நீங்கள் வந்து ஒரு பொம்மையை வச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க. ரஞ்சித் வந்து குழம்பிட்டார், என்னடா அது அப்படின்ற மாதிரி. அப்புறம் நம்ம குறும்படத்தை போய் போட்டு பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித் வந்து அழகாக பவித்ரா டாலை தூக்கிட்டு போறாரு, அன்சிதாவும் ரஞ்சித் டாலை தூக்கிட்டு போகுது. அப்போ யாரா அந்த கலவாணின்னா பவித்ரா தான். இந்த பவித்ரா பேசி வச்சு அன்சிதா தூக்கிட்டு போக சொல்லியிருக்காங்க. அன்சிதா அதை மறந்துருச்சு. இது ஐயோ இவகிட்ட செருப்படி வாங்குறதுக்கு நான் வந்து உன் இதை தூக்கிட்டு போய் நான் வந்து வேற ஏதோ தூக்கிட்டு போய் வச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கை காட்டிட்டாங்க, அன்சிதா வச்சுட்டேன் அப்படின்ட்டு. சரியா? ஆ அதுக்கடுத்து இவரும் வந்து ரஞ்சித்துன்னு சொன்னோடனே இவங்களும் குழம்பிட்டாங்க. இவங்க என்ன நான் என்ன வச்சேன் அன்சிதா அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரான்ருச்சு. புரியுதா உங்களுக்கு? இவங்க ரஞ்சித்துன்னொடனே பவித்ரான்ருச்சு அது. அப்போ ரஞ்சித் யார் பொம்மை, ரஞ்சித் யாரை வச்சா அப்படிங்கிறப்ப அப்படியே மைண்டு குழம்பி போய் எல்லாம் வந்து குழம்பி போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பிக் பாஸ் இதனாலே ஆட்டையை நிப்பாட்டிட்டாரு. இப்போ அன்சிதா அவுட்டா அவுட்டான்னு சொல்லி பார்க்குறப்ப அதுக்கடுத்து க்ளீனாக தெரிஞ்சிருச்சு ரஞ்சித்து கரெக்டாக பவித்ரா பொம்மை எடுத்துகிட்டு போய் வச்சிருக்காரு, அவர் பொம்மையை வைக்கல. இந்த பவித்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா பொம்மையை எடுத்து போய் வைக்காம வேற ஏதோ எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இதில் எடுத்துகிட்டு போகாமல் விட்டுருச்சு. எடுத்துகிட்டு போகாமல் தான் விட்டுருக்கு பவித்ரா அன்சிதா பொம்மையை. அது சொன்னால் மாட்டிக்குள்ள, அதனால் வச்சு ஏறு ஏறுன்னு பவித்ரா இவ ஏறிடுவா அன்சிதா. அதனால் விட்டது வந்து பவித்ரா வைக்கலை, ஆக்சுவலாக கேமே ஆடலை, போய் ஒரு பொம்மையை கூட வைக்காம விட்டா. அதுதான் உண்மை. இதுதான் வந்து அவங்க அவுட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா பவித்ரா போட்டு பொழந்து எடுத்துருவாங்கிறது தெரியும் அன்சிதாக்கு. அப்புறம் கேம் எப்படி ஆடுறதுங்கிற டிஸ்கஷன் போகுது. எல்போலாம் அட்டாக் பண்ணக்கூடாது, அப்புறம் அந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. யார் டீம் போட்டு ஆடுறீங்கன்னா பார்த்து பண்ணுங்கள், சேஃபாக ஆடுங்க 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 அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.